பிறகு நீட் தேர்வு ரத்துனாங்க. ரத்து பண்ணிருக்காங்களா? ஆட்சிக்கு வருவதற்கு முன் என்ன சொன்னாங்க? திமுக ஆட்சிக்கு வந்தோம்னா முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து. இது வரைக்கும் ரத்தே செய்யல. இவருடைய அறிக்கையை நம்பி, இவருடைய பொதுக்கூட்டத்தில் பேசின பேச்ச அந்த இளைஞர்கள் நம்பி இன்றைக்கு 25 பேர் உயிர் தான் மிச்சம். 25 உயிர்கள் இன்றைக்கு போவதற்கு காரணம் திமுக ஆட்சியுடைய தவறான பொய்யான செய்தியை வெளியிட்டதன் விளைவு 25 மாணவ மாணவிகள் இறந்துட்டாங்க. இன்றைக்கு நீட் தேர்வை கொண்டாந்தது மத்தியில காங்கிரஸ், திமுக ஆட்சி இருக்கும்போது தான் கொண்டாந்தாங்க. 2010 டிசம்பர் 21 நீட் தேர்வை கொண்டு வந்தது திமுக. தடுத்து நிறுத்துவதற்கு நடவடிக்கை எடுத்து நாமா. ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் வேண்டும் என்ற திட்டமிட்டு 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தல் போது திமுக ஆட்சிக்கு வந்தா நீட் தேர்வை ரத்து செய்வேன் என்று பொய்யான வாக்குறுதி கொடுத்து மாணவர்களை பெற்றோர்களை ஏமாற்றிய அரசாங்கம் திமுக அரசு. நீட் தேர்வு கொண்டு வந்ததும் அவர்கள் தான். நீட் தேர்வை ரத்து செய்வேன் என்று பொய் சொன்னதும் திமுக காங்கிரஸ் கூட்டணி. இப்படிப்பட்ட அரசாங்கம் தேவைங்களா?